வணக்கம் friends, welcome to P S I solar. நீங்கள் ஒரு கம்மி பட்ஜெட்டில் solar போட போகிறேன் அந்த பிளானில் இருக்கீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு bldc மோட்டார் போட போகிறேன் அந்த ஐடியாவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் தண்ணி நல்லா bldc அளவுக்கு தண்ணி வர மாதிரி ஒரு மோட்டார் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹெச்பி solar வாட்டர் பம்ப் தான் அங்கே பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி பக்கத்தில் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா போர் டெப்த்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு நூற்றம்பது அடி, ஒரு நூற்றி நூறு அடி வரையும் வேலை செய்கிற மாதிரி ஒரு ரெண்டு ஹெச்பி Ac மோட்டார் தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து மகேந்திரா மோட்டார் Ac மோட்டார் தான் இங்கே போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு டெலிவரி வருது நூறு அடியில். சுத்தமாக கிளைமேட்டு பார்த்திங்கன்னா சுத்தமாக வெயிலே இல்லை, அதாவது சூரியனே இல்லை. அந்த மாதிரி கிளைமேட்லேயும் கூடி பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு டெலிவரி தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. இதுவே நல்லா வெயில் வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணி இன்னும் நல்லாவே வரும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், மேகம் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் சூ சூரியனை மூடிடுச்சு, நிழல் கூட கீழே படலை. அந்த மாதிரி கிளைமேட்டில் ரெண்டு இன்ச்சு டெலிவரி வருது. இது எப்படி பார்த்தீங்கன்னா, இது எப்படி சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே மேலே இருக்குது, அதான் இல்லை மெயின் மேட்ரு. தண்ணி மேலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டாருக்கான அதிக பவர் தேவைப்படாது, உங்களுக்கு த நல்லாவே தண்ணி வந்துடும். இது வந்து ரெண்டு ஹெச்பி சப்மர்சிபிள் மோட்டர் தான் போட்டிருக்கோம், மகேந்திரா மோட்டாரு. அஞ்சு பேனல், அதாவது ஃபைவ் ஃபிஃப்டி பைபேஷியல் பேனல் அஞ்சு பேனல் போட்டிருக்கோம். அஞ்சு பே பேனல் நம்ம கீழே வச்சு டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். சிவில் ஒர்க்லாம் பண்ணணும், குழி தோண்டிட்டு தான் அங்கே சைட் கம்ப்ளீட் பண்ணணும். டெக்ஸ்டோ ட்ரைவ் தான் நம்ம எல்லா சைட்லேயுமே மேக்ஸிமம் நம்ம டெக்ஸ்டோ ட்ரைவ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு ஹெச்பி ட்ரைவ், சாரி மூணு ஹெச்பி ட்ரைவ் இது. இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் வெயில் வந்து நல்லா கொஞ்சம் வந்துட்டுருக்கு. ஒரு நல்ல ஒரு ரெண்டு அடி தள்ளி தண்ணி வந்துட்டுருக்கு. நீங்கள் உங்களுக்கு ஏதோ ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் solar பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதே லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் ஒரு ரெண்டு ஏக்கர் தான் இருக்குது. போர் டெப்த் வந்து மேலே இருக்குது அப்படின்னா நீ இந்த மாதிரி மோட்டர் நீங்கள் தாராளமாக போகலாம். இது வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பிஎல்டிசிக்கு உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா டிஸ்சார்ஜ் பண்ணும், அதே நேரம் solar பேனலும் உங்களுக்கு கம்மியாக தான் பிடிக்கும். அப்படி solar பேனல் கம்மியாக போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டும் கம்மியாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ போரில் இப்போ இதுவரையும் மோட்டார் வந்து அவங்க யூஸ் பண்ண ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. போர் போட்டு இதுவரையும் மோட்டரை யூஸ் பண்ணலை. இப்போ மொ மொதல் டைம் தண்ணி எடுத்து விடும்போது பார்த்திங்கன்னா ஸோ நல்லா தண்ணி நல்லா கலங்கியே வருது, சேறு சகதியோட தண்ணி வந்துகிட்ருக்கு. கொஞ்ச நேரம் ஓட விட்டுட்டு அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து solar போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் போர்வெல்லை தான் கவனிக்கணும். போர்வெல்லில் எப்படி நீங்கள் க்ளீனாக வச்சுருக்கீங்களோ அது அதுக்கேற்ற மாதிரி solar மோட்டர் நல்லாவே ரன் ஆகும். சப்போஸ் உங்கள் மோ solar மோட்டாருக்கு எதிரின்னு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த போருக்குள்ளே இருக்கிற அந்த மணல் தான்.
மணல் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மோட்டாரை பிடிச்சிக்கும். பட் ஆனால் இந்த போரில் மணல்லாம் கிடையாது, தண்ணி நல்லாவே வந்துகிட்ருக்கு. இப்போ ஒரு நல்ல வெயில் இருக்குது, ஒரு மணி மூணு மணி இருக்கும், நல்ல வெயில் இருக்குது. இதோட ப்ரெஷர் பாருங்கள், ரெண்டு இன்ச்சு ப்ரெஷரு, நல்லாவே தண்ணி வந்துகிட்ருக்கு. Ac மோட்டார் தான் இது, bldc pmsm கிடையாது. Normal A C motor, Mahindra motor தான். We six motor, அதாவது பெரிய we six motor போட்டு ரெண்டு இன்ச்சு டெலிவரி எடுத்துருக்கோம். இதோட பட்ஜெட் கடைசியாக பாருங்கள், கடைசியாக நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஃபுல் செட்டாகவே பண்ணி கொடுத்தோம். இது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் தான் லேண்டு இவங்களுக்கு கஸ்டமருக்கு. ரொம்ப வருஷமாக நம்மளுக்கு ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தார் கஸ்டமரு. பட்ஜெட் ரொம்ப டைட்டாக இருக்குங்க சார், எனக்கு வந்து கம்மி பட்ஜெட்டில் பண்ணி கொடுங்க, அதே நேரம் மோட்டார் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது, வந்தாலுமே லோக்கலில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நம்ம கஸ்டமருக்கு ரெக்கமெண்ட் பண்ணது பார்த்திங்கன்னா மகேந்திரா மோட்டர் Ac motor தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு, ஒரு நாற்பத்தஞ்சு ஃப்ரீக்வன்சியில் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பேனலை கீழே தான் வச்சு போட்டு செக் பண்ணிகிட்ருக்கோம். நாற்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு ஃப்ரீக்வன்சியில் மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இதை மாதிரி solar செட்டப் எதாவது போடணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட ஆல்ரெடி மோட்டார் இருந்தாலும் சரி, இல்லை மோட்டார் செட்டாகவே வேணும்னாலும் சரி, நம்ம ரெண்டுமே பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா Ac மோட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி மோட்டர் வச்சுருந்தாலும் நம்ம solar ஆக மாற்றி கொடுக்குறோம். இதோட டோட்டல் பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா ஏ டு இசட் ஃபுல்லாகவே நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். Panel, structure, motor, pipe, cable, fittings எல்லாமே நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். இங்கே சைட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட விலை பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தோம். ஃபுல் செட்டாகவே நூறு அடிக்கு எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ஏ டு செட் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஸ்ட்ரக்சர்லாம் நிப்பாட்டிட்டு நம்ம பேனலை மவுண்ட் பண்ணியாச்சு, இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. இந்த பேனல் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டியில் பைபேஷியல் பேனல், இது மோனோ பைபேஷியல்னு சொல்லுவாங்க. ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனல். இது வந்து ஐகான் பிராண்டு. உங்களுக்கு வந்து இந்த பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் வரையும் வாரண்ட்டி வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.